சகுனி கூறிய ரகசியம், நீ கண்ட தோல்வி அவமானங்களை எல்லாம் வெற்றியாக்க வேண்டுமா? மகாபாரத போரில் நிறைய பேர் வீரமரணம் அடைந்தனர். வீரமரணம் அடைந்த அனைவருக்கும் மரியாதை செலுத்தும் விதமாக பாண்டவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஒரு யாகம் வளர்த்தனர். அந்த யாகத்திற்கான ஏற்பாடு சிறப்பாக நடந்து கொண்டிருந்தது. அப்பொழுது கிருஷ்ணர் அங்கு வருகிறார். தர்மர் அவரை தலைவணங்கி வரவேற்கிறார். கிருஷ்ணர் கேட்கிறார், சொர்க்கத்தை அடைய அவரவர் பாகங்களை வைத்து விட்டீர்களா என்று கேட்கிறார். அப்பொழுது அர்ஜுனர் கூறுகிறார், ஆம், எல்லாம் முடிந்தது கிருஷ்ணா. முதலில் பீஷ்மர், துரோணர் அப்படின்னு வரிசையாக வைத்து விட்டோம். உங்கள் வருகைக்காகத்தான் காத்திருந்தோம் என்று கூறினார். இதை கேட்ட கிருஷ்ணர் கூறுகிறார், யாகத்தின் முதல் வேண்டுதல் யாருக்கு என்று கேட்கிறார். அப்பொழுது தர்மர் கூறுகிறார், வேறு யாருக்கு? கண்டிப்பாக இந்த குலத்தின் தோன்றுதலுக்கு முக்கியமான காரணமாக இருந்த பீஷ்மருக்குத்தான் அப்படின்னு சொல்லுறாரு. இதை கேட்ட கிருஷ்ணர் கூறுகிறார், வீர மரணம் அடைந்தவர்களுக்கு இந்த யாகத்தை நடத்துகிறோம், அப்போ முதல் பாகம் சகுனிக்கு என்ற பெயரில் தான் இருக்க வேண்டும் என்று கூறினார். இதை கேட்கவும் பாண்டவர்கள் மிகவும் அதிர்ச்சி அடைந்தனர். சகுனியின் பெயரை கேட்கவும் பீமன் தன் பற்களை எல்லாம் கடிக்க ஆரம்பித்தார். அர்ஜுனன் கைகள் தானாகவே உறைவாளை நோக்கி செல்ல ஆரம்பித்தான். என்ன ஆச்சு கிருஷ்ணா? உங்களுக்கு முதல் பாகம் என்பது நம்ம அளிக்கக்கூடிய மிகப்பெரிய மரியாதை, அதை அந்த பாவி சகுனிக்கா கொடுப்பது? பீமனின் கோபமானது வார்த்தைகளால் வெளியே வந்தது. பாண்டவர்கள் ஆவேசப்பட்டாலும் கிருஷ்ணர் ரொம்ப அமைதியா, ஆமாம், அதற்கு தகுதியானவர் சகுனி மட்டும்தான் என்று கூறினார். அர்ஜுனர் மறுபடியும் பீஷ்மரை விட சகுனி என்ன அவ்வளவு சிறந்தவரா? நயவஞ்சகமே உருவமானவனுக்கு வீர மரண மரியாதையா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே கிருஷ்ணர் கூறுகிறார், அர்ஜுனா, வீர மரணம் என்பது போர்க்களத்தில் எதிரியோடு நேருக்கு நேர் மோதி உயிர் துறப்பதற்கு பெயர்தான் வீர மரணம் கிடையாது. நாம் எந்த கொள்கையில் இருக்கின்றோமோ, எப்பேற்பட்ட தியாகங்களை செய்வது, எத்தனை தடைகள் வந்தாலும் அதை தவிர்த்து விட்டு நம்மளுடைய லட்சியம் நிறைவேறதற்கு பிறகு தான் கடமை முடிந்துவிட்டு உயிர் துறப்பதற்கு பெயர்தான் வீரமரணம். இதில் பீஷ்மரை விட சகுனிதான் மிக உயர்ந்தவன் அப்படி என்று கிருஷ்ணர் சொல்லுறாரு. இப்பொழுது தர்மருக்கு ஒரு சந்தேகம் வந்தது. பீஷ்மரின் லட்சியம் நிறைவேறாமல் இருக்கலாம். போரில் பாண்டவர்கள் நாங்கள் தோற்று போகவில்லை. ஆனால் எங்களை அழிக்க வேண்டும் என்ற சகுனியின் எண்ணமும் நிறைவேறவில்லையே, பிறகு எப்படி சகுனியின் வீரம் மரியாதை செய்வது என்று கேட்கிறார். அதற்கு கிருஷ்ணர் கூறுகிறார், போரில் உடன் பிறந்தவர், உற்றவர், உறவினர், பெற்ற பிள்ளைகள் என்று எல்லாரையும் இழந்துவிட்டு நீங்கள் ஐந்து பேரும் யாரும் இல்லாமல் நடப்பிணமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றீர்கள். என்னுடைய இருப்பு மட்டும்தான் உங்களை இங்கு இருக்க வைக்கின்றது. உங்களுடைய வாரிசுகள் எல்லாமே அழிந்து போய்விட்டன. அதன் பிறகு சகுனியின் ஆசை நிறைவேறவில்லை என்று எப்படி கூறுகின்றீர்கள் என்று பதில் கேள்வி கிருஷ்ணர் கேட்டதன் பின்பு பாண்டவர்கள் பதில் பேச முடியாமல் தலைகுனிந்து நின்றனர். இருந்தாலும் அர்ஜுனுக்கு சந்தேகம் தீரவில்லை. அப்படி பார்த்தால் சகுனியின் லட்சியம் எங்களை அழிப்பதை விட துரியோதனுக்கு வெற்றி தேடி தருவதில் தானே இருந்தது. அதில் நிறைவேறவில்லையே. கௌரவர்கள் எல்லாரும் அழிந்து போய்விட்டார்களே, பிறகு எப்படி அவருக்கு முதல் மரியாதை செய்வது என்று வாக்குவாதம் செய்ய ஆரம்பித்தார்.
கிருஷ்ணர் அதை கேட்டுவிட்டு அமைதியாக கூறுகிறார், அர்ஜுனா, எதை நினைத்து சகுனி தன்னுடைய வாழ்க்கை ஆரம்பித்தானோ அதை செய்துதான் முடித்தான். ஒரு பக்கம் நூறு எதிரிகள், இன்னொரு பக்கம் ஐந்து எதிரிகள். உங்கள் ஐந்து பேரை அழிப்பதாக சொல்லியே பல செயல்களின் மூலமாக அந்த நூறு எதிரிகளை உங்கள் மூலமாகவே அழித்து விட்டான். உங்களையும் நடப்பணமாக ஆக்கிவிட்டான் சகுனி. இது தெரியாமல் நீங்கள் பேசிக் கொண்டிருக்கின்றீர்கள் என்று சிரித்துக்கொண்டே கிருஷ்ணர் கூறுகிறார். அவ்வளவு நேரம் அமைதியாக இருந்த திருதராஷ்டிரன் இந்த வார்த்தைகளை கேட்கவும், என் கௌரவர்களை அழிப்பது சகுனியின் லட்சியமா? ஏன் கிருஷ்ணா, ஏன் அப்படின்னு பதற்றத்தோட கேட்கிறார். ஏனென்றால் தன்னுடைய நூறு பிள்ளைகளை இழந்து அவருடைய வெறுமை அவரை இப்படி கேட்க வைத்தது. கௌரவர்கள் மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த உங்கள் குலத்தையே வேரோடு எடுக்க வேண்டும் என்பதுதான் சகுனியின் நோக்கம், லட்சியம் எல்லாமே. அது தனி ஒருவனாக அவன் மட்டும் செய்ய முடியாது இல்லையே. அதற்காகத்தான் கௌரவர்கள் பாண்டவர்களுக்கும் விரோதம் வளர்த்து தன்னுடைய லட்சியத்தின் அதன் மூலமாக சகுனி நிறைவேற்றி கொண்டான் அப்படின்னு கிருஷ்ணர் சொன்னார். பாம்பு என்று தெரியாமல் பாலை வார்த்து என்னுடைய நூறு பிள்ளைகளின் சாவிற்கு நானே காரணமாகி விட்டேனே என்று திருதராஷ்டிரன் பற்களை கடித்து கால்களை தரையில் ஆவேசமாக உதைத்து தன்னுடைய கோபத்தை வெளிப்படுத்தினார். அப்பொழுது கிருஷ்ணர் கூறுகிறார், இல்லை, சகுனி பாம்பு கிடையாது, அடிப்பட்ட புலி, பழி வாங்குவதற்காக காத்திருந்த நேரம் அதை பயன்படுத்தி கொண்டான் அப்படின்னு சொன்னார். திருதராஷ்டிரன் சொல்கிறார், துரோகி நல்லவனை போல நடித்து என்னை இப்படி ஏமாற்றி விட்டானே அப்படின்னு கதறினான். இது எல்லாம் கேட்டுவிட்டு கிருஷ்ணன் அமைதியாக பதில் கூறுகிறார், இங்கு இருக்கும் அனைவரும் விட சகுனி மிகவும் நல்லவன்தான். உங்கள் பிள்ளை துரியோதனனை கொன்றதற்காக பீமனை கொல்ல நினைத்த நீங்கள் நல்லவங்க தானே. அபிமன்யுவை கொன்ற ஜெயதுரதனை பழிவாங்கிய அர்ஜுனன் நல்லவன் தானே. பாஞ்சாலி சபதம் நிறைவேற்றியதற்காக துரியோதனை கொன்ற பீமன் நல்லவன் தானே. அப்போது தன்னுடைய கண் முன்னாடியே தன்னுடைய குடும்பத்தினரை ஒரு ஒருத்தரா உணவு இல்லாமல் உயிர் துறப்பதை பார்த்து சகுனி அதற்கு காரணமாக இருந்த உங்களுடைய குலத்தை அழிக்க நினைத்து அதற்காகவே உயிர் வாழ்ந்த சகுனி உங்க எல்லாரையும் விட கண்டிப்பாக நல்லவன் தான் அப்படின்னு கிருஷ்ணர் சொல்லுறாரு. திருதராஷ்டிரனுக்கு கூடுதல் அதிர்ச்சியாக இருந்தது. என்ன சொல்கிறாய் கிருஷ்ணா, எங்கள் குலத்தால் சகுனி குலம் அழிஞ்சிருச்சா? இதை என்னால் நம்பவே முடியலையே. என்னுடைய மனைவியின் சகோதரன் என்பதால் நானே அவனை வளர்த்து வந்தேன். அப்புறம் அவனுடைய குடும்பம் அழிவதற்கு நாங்கள் எப்படி காரணமாக இருக்க முடியும்? சகுனி வாழ்வின் சரித்திரம்தான் என்ன? கதறிக்கொண்டே கேட்கிறார். அப்ப கிருஷ்ணர் சொல்கிறார், அது எனக்கு பீஷ்மருக்கு மட்டும்தான் தெரிந்த விஷயம். அது இருக்கட்டும், நான் சொன்னது மாதிரி சகுனி முதல் பாகம் தர முடியுமா முடியாதா அப்படின்னு கேட்கிறாரு. அதற்கு தர்மர் மிகவும் அமைதியா, கிருஷ்ணா கோவப்படாத, யாகத்தின் முதல் பாகம் யாருக்குமே தீங்களிக்காத யாருக்கும் தவறு செய்யாத பீஷ்மரை விட்டுட்டு சகுனிக்கு தர சொல்வதை எங்களுடைய மனது ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படின்னு சொன்னாரு. கிருஷ்ணர் சொல்கிறார், தர்மா, வீரனா நல்லவனா ஒழுக்கமானவனா இருந்த சகுனியை இந்த நிலைமைக்கு ஆளாக்கியது பீஷ்மர் தான் என்று உனக்கு தெரியுமா? சகுனியின் குடும்பத்தையே உங்கள் குலத்தின் பெருமை குறைத்துவிடக் கூடாது என்பதற்காக அழித்து மறுத்தவர் பீஷ்மர் தான். அது உனக்கு தெரியுமா? அந்த குடும்பத்தில் தப்பி பிழைத்தவன் தான் சகுனி மட்டும்தான்.
தன்னுடைய வாழ்க்கையே மாற்றிக்கொண்டான். தன்னுடைய லட்சியம் வெல்ல வேண்டும் என்பதற்காக மட்டுமே அவன் இப்படி நடந்து கொண்டான். இதில் என்ன தவறு இருக்கின்றது? போரில் நாம் ஜெயிக்க வேண்டும் என்பதற்காக பல தர்மங்களை அதர்மங்களை மாற்றும் பொழுது அவனுடைய லட்சியம் வெல்ல வேண்டும் என்பதற்காக அவன் செய்த செயல்கள் எல்லாமே தர்மம்தான் அப்படின்னு கிருஷ்ணர் சொல்லுறாரு. அப்போ பாஞ்சாலியை துயிலிருக்க வைத்தது சகுனிதான், அது தர்மமா அப்படின்னு கேலியா கேட்டான். அவ்வளவு நேரம் அமைதியாக இருந்த கிருஷ்ணர் கோபத்துடன் கூறினார். பீமா, நீ மிகவும் வரம்பு மீறிவிட்டாய். அன்று நடந்தது நன்றாக யோசித்துப்பார். எனக்கு பதிலாக என்னுடைய மாமன் சகுனி தாயம் உருட்டுவார் என்று துரியோதனன் சொல்லவும், எங்களுக்கு பதிலாக கண்ணன் தாயம் உருட்டுவான் என்று உங்களில் யாராவது சொல்லியிருந்தால் அன்று அந்த நிகழ்வு நடந்திருக்காது. அன்னைக்கு போட்டி தருமனுக்கும் துரியோதனுக்கும் நடந்ததே தவிர சகுனியோடு கிடையாது. அந்த இடத்தில் தாயக்கட்டை போன்று சகுனியும் ஒரு கருவிதான். பாஞ்சாலியின் அவமானம் சகுனியால் திட்டமிடப்பட்டது கிடையாது. அதற்கு முழுமையாக பொறுப்பேற்க வேண்டியது தருமனும் துரியோதனும் தான். மற்றவர்கள் எல்லாரும் வேடிக்கை மட்டும்தான் பார்த்து கொண்டிருந்தீர்கள். அதே போல் சகுனியும் ஒரு பார்வையாளர் தான், பலிகாரன் கிடையாது. இதை புரிந்து கொண்டுதான் பேச வேண்டும் அப்படின்னு கிருஷ்ணர் ரொம்பவே கடுமையாக சொல்லுறாரு. அவ்வளோ நேரம் அமைதியாக இருந்த சகாதேவன் எழுந்து வந்து பணிவோடு கிருஷ்ணர் வணங்கிவிட்டு, கிருஷ்ணா, பீமனை மன்னித்து விடுங்கள். நீங்கள் சொன்னதை மறுத்து அவப்பெயரை அவனுக்கு வரவேண்டாம். இந்த யாகத்தோட முதல் பாகம் சகுனிக்கே கொடுப்போம் அப்படின்னு சகாதேவன் சொல்லவும் எல்லாரும் அதற்கு ஒப்புக்கொண்டனர். சொன்னது போல் முதல் மரியாதை சகுனிக்கு தான் கிடைத்தது. யாகம் மிகவும் சிறப்பாக நடந்தது. கிருஷ்ணரை அதை முடித்துவிட்டு வெளியே வந்தார். அவர் வந்த பிறகு சகாதேவன் அவரை பின்தொடர்ந்து வருகிறார். பரந்தாமா, சகுனிக்காக நீங்கள் பரிந்து பேசுவதை பார்ப்பதற்கு எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. கண்டிப்பாக அதற்கு பின்னாடி ஒரு காரணம் இருக்கும். அதை நான் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். சகுனியை கொன்னவன் என்ற உரிமையில் கேட்கிறேன். தயவு செய்து எனக்கு சொல்லுங்கள் என்று கேட்கிறார். கிருஷ்ணரும் வேறு வழி இல்லாமல் சகுனியின் உண்மையை வரலாறு பற்றி சகாதேவனிடம் கூறினார். சகுனியின் தந்தை பெயர் சுபாலன். சுபாலன் தன்னுடைய மகன் சகுனியின் முன்னாடி கை நீட்டி விரல்கள் விரித்து கண்களை மூடி அமர்ந்திருந்தார். சகுனி அவரை பார்த்து, இந்த கைகள் தானே என்னை வாரி அணைத்தது, இந்த விரல்கள் தானே என்னுடைய கண்ணீரை துடைத்தது, இந்த கைகள் தானே எனக்கு வாள் வீச கற்றுக் கொடுத்தது, இந்த விரல்களை என்னுடைய கைகளால் வெட்ட வேண்டிய நிலைமை வந்து விட்டதே என்று கதறி அழுதான். அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருந்த குருவாலை கையில் எடுத்து தன்னுடைய தந்தையின் விரல்களை தன்னுடைய கைகளாலே கொஞ்சம் கொஞ்சமாக வெட்ட ஆரம்பித்தான். அப்ப அவருடைய தந்தை சுபாலன் வலி தாங்க முடியாமல் உதட்டை கடித்துக்கொண்டு சத்தம் வெளியே வரவிடாமல் வைத்துக்கொண்டு கண்களை மட்டும் லேசாக திறந்து பார்த்தான். எதிரில் தன்னுடைய மகன் சகுனி கண்களில் கண்ணீரோடு அமர்ந்திருந்தான். மகனே சகுனி, நம்முடைய குடும்பம் எவ்வளவு அழகான குடும்பம். காந்தாரி என்னுடைய அழகான மகள். வீரத்திற்கு இலக்கணமான மூன்று மகன்கள். அதில் இளையவன் தான் நீ. இப்போ எல்லாரையும் இழந்து அனாதையாக நிற்கின்றோம். இதை இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நானும் இறந்து விடுவேன். ஆனால் நீ இருக்க வேண்டும். நம்முடைய குலத்தை அழித்த பீஷ்மருடைய குலத்தை ஒட்டுமொத்தமாக வேரோடு எரிச்சிடணும். அதற்காகத்தான் இந்த சிறையில் கொடுக்கப்பட்ட ஒரு பிடி உணவில் உனக்கு பாதியை கொடுத்துவிட்டு நாங்கள் எல்லோரும் கொஞ்சம் கொஞ்சமாக இறந்து கொண்டு வருகிறோம்.
எங்கள் எல்லாருடைய இழப்பினை நேரில் பார்த்த உன்னுடைய கண்கள் நாளைக்கு பீஷ்மருடைய குலத்தின் ஒரு ஒருத்தராய் இருக்கும் பொழுது அதை பார்த்து நீ மகிழ்ச்சி அடைய வேண்டும். அதற்கு காரணமா நீயாகத்தான் இருக்க வேண்டும் அப்படின்னு சொன்னாரு. அப்பொழுது சகுனி கேட்கிறார், என்னிடம் அவ்வளவு பலம் இல்லையே, அதுக்கு நான் என்ன செய்வது அப்படின்னு கேட்கிறார். மகனே, உன்னுடைய பலம் என்பது உடலில் வலிமையை சார்ந்தது கிடையாது, மன வலிமையை சார்ந்தது. அதை உன் புத்தி வழியாகத்தான் நீ பிரயோஜனப்படுத்தணும். திட்டங்களால் எதிரிகளை தகர்க்கணும். யாரையும் நேரடியாக எதிர்க்கக்கூடாது. வேறு யாராவது துண்டிவிட்டு நீ யாரை அழிக்க நினைக்கிறாயோ அவரை அழிக்கும் சந்தர்ப்பத்திற்காக காத்திருக்கணும். குழப்பங்களை உண்டாக்கும் நிர்மூலமாக்கும் உன்னுடைய எதிரிகளை இன்று முதல் சகுனி என்ற பெயரை கேட்டாலே இதுதான் பொருளாக இருக்க வேண்டும். நீ வெட்டிய என்னுடைய விரல்களை தாயக்கட்டையாக வைத்துக்கொள். நீ எப்ப எதை நினைத்து உருட்டினாலும் அந்த எண்ணாக தான் நான் வந்து விழுவேன். அந்த நேரத்தில் இதை பயன்படுத்துவதுதான் உன்னுடைய திறமை அப்படின்னு சொன்னார். தந்தையே, நாம் என்ன தவறு செய்தோம்? எதற்காக பீஷ்மர் நம்மளை இப்படி அழிக்க துணிக்கிறார்? நம்முடைய சகோதரி காந்தாரியை கூட அவர்தானே பெண் கேட்டு வந்தாரு. அதனால திருதராஷ்டிரனுக்கு மணமுடித்து கொடுத்தோம். பிறகு ஏன் நமக்கு இந்த முடிவு என்று சகுனி கேட்டான். மகனே, காந்தாரியின் ஜாதகப்படி அவள் முதல் கணவனாக வருபவனின் உயிர் பலியாகிவிடும் என்று இருந்ததால் ஒரு ஆட்டுக்கிடாவை சாஸ்திரப்படி அவளுக்கு திருமணம் செய்து வைத்து அது பலியிட்டோம். அதன் பிறகு கொஞ்ச நாள் கழித்து தான் திருதராஷ்டிரனை இரண்டாவதாக திருமணம் செய்து வைத்தோம். இந்த பீஷ்மருக்கு தெரியவும் மிக கோபப்பட்டார். நம்முடைய விளக்கத்தை அவர் ஏற்றுக்கொள்ளவே இல்லை. ஆடாக இருந்தாலும் அது பலியானதுனால் காந்தாரியின் விதவைதானே. ஒரு விதவையை எங்களுடைய குலத்திற்கு கட்டி வைத்து எங்கள் குலப்பிரிவையை சீரழித்து விட்டீர்கள். நீங்கள் வெளியில் இருந்தால் இந்த ரகசியம் வெளிப்பட்டு நாளைக்கு இந்த உலகமே எங்களுடைய குலத்தை பற்றி கேவலமாக பேசும் என்று பீஷ்மர் பொங்கி எழுந்தார். அதனால் தான் நம்மளை சிறையில் அடைத்து தர்மத்திற்காக தினமும் ஒரு கைப்பிடி அளவு உணவு கொடுக்கிறார். அதை நாங்கள் சாப்பிடாமல் தினமும் சேகரித்து வைத்து உணவு கொடுத்து வருகிறோம். உன்னை வளர்ப்பது நம்முடைய குலத்தை வளர்ப்பதற்காக இல்லை, பீஷ்மரின் குலத்தை அழிப்பதற்காக. ஆனால் அன்பு, பாசம், கருணை, நேசம் எதையும் நெஞ்சில் வைத்து கொள்ளாமல் வெறுப்பு, பழி, வெஞ்சினம், இகழ்ச்சி இதை மட்டும்தான் மனதில் வைத்து கொள்ள வேண்டும் என்று அப்படின்னு சொல்லுறாரு. இதை சொல்லி கொண்டிருக்கும் பொழுதே சுபாலனின் கண்கள் இருள ஆரம்பித்தது. தன்னுடைய உயிர் தன்னை விட்டு பிரிய போவதை உணர ஆரம்பித்தார். தன்னுடைய ஒட்டுமொத்த உயிர் சக்தியையும் ஒரு கையில் கொண்டு வந்து ஒரு வாளை எடுத்து சகுனியின் கணுக்களின் வாளின் பின்பகுதியில் ஓங்கி அடித்தார். வலி தாங்க முடியாமல் சகுனி அலறினான். தந்தையே, என்ன இது? எதற்காக இப்படி ஒரு காரியம் செய்தீர்கள்? வாழ்நாள் முழுவதும் என்னை ஊனமாக்கி விட்டீர்களே. கால் தாங்கி தாங்கி நான் நடப்பதை பார்த்து அனைவரும் என்னை ஏளனமாய் செய்வார்களே. ஒரு தந்தை மகனுக்கு செய்யக்கூடிய காரியமா இது என்று கோபப்பட்டான். மகனே, என்னை மன்னித்து விடு. உன்னை பார்க்கும் அனைவரும் உன்னை ஏளனமாகத்தான் பார்க்க வேண்டும். அது உன்னுடைய நெஞ்சில் கேவலமாக பதிய வேண்டும். கோபத்தையும் வெறுப்பையும் அவர்கள் மீது உண்டாக்கும் பொழுது அது எரிதலான உன் மனதில் பரவ வேண்டும். அதனால் எல்லாரிடத்திலும் நீ அன்பு செலுத்தவே முடியாது. நீ வேதனையோடு எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் உன்னை ஏளனமாக மற்றவர்களை பார்க்க வைக்க செய்யும்.
அந்த ஏளனமே அவர்களுடைய அழிவுக்கு காரணமாகும். உன்னுடைய இந்த நிலைமைக்கு காரணமே இருக்கக்கூடியது பீஷ்மர் மட்டும் இல்லை, அவரை காக்க நினைத்த இந்த குலம்தான். அதை அழிப்பது தான் உன்னுடைய நோக்கமாக இருக்க வேண்டும் மகனே. அதை அழிப்பேன் என்று எனக்கு வாக்கு கொடு அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கும் பொழுதே சுபாலின் உயிர் பிரிந்தது. தன்னுடைய தந்தையின் முகத்தை பிடித்து அழுகும் சகுனியின் அலறல் சத்தம் பீஷ்மரின் காதில் கேட்டது. ஆனால் அது தன்னுடைய குலத்தின் அழிவிற்கான ஆரம்பம் சங்கு ஓசை என்பதை பீஷ்மர் அந்த நேரத்தில் உணரவே இல்லை. இவ்வளோ நேரம் இந்த கதையை கேட்டுக்கொண்டிருந்த சகாதேவனுக்கு பேரதிர்ச்சி. அப்பொழுதுதான் கிருஷ்ணர் கூறுகிறார், சகாதேவ, காலத்துடைய மறு உருவம்தான் நீ. அதனால தான் எதிர்காலத்தை அறியக்கூடிய ஜோதிட கலையானது உனக்கு நன்றாகவே தெரியும். சகுனியை கொன்றது நீ கிடையாது. அவருடைய லட்சியம் முடிந்ததற்கு பிறகு உன் உருவமான காலம் அதுதான் அவனை அழித்தது. அது மட்டும் இல்லாமல் இந்த பிரபஞ்சத்திலேயே சகுனி ஒருவன் மட்டும்தான் அனுதினமும் என்னை நினைத்து கொண்டே இருப்பான். அது பக்தியா இல்லாவிட்டாலும் என்னுடைய ஒவ்வொரு அசைவிற்கான பொருள் என்ன என்பது அவனுக்கு நன்றாகவே தெரியும். அவன் உயிரோடு இருக்கும் பொழுது அவனுக்காக நான் எதுவுமே செய்ய முடியவில்லை. அவன் என்னுடைய பக்தனாக இல்லை, பக்தனாகவும் இருக்கவும் விருப்பமில்லை. ஆனால் நான் அவனை ஏற்றுக்கொண்டதனால் தான் யாகத்தின் முதல் பாகத்தை அவனுக்கு கொடுத்து பெருமைப்படுத்தினேன். என்னை விரும்பி ஏற்பதும் விரும்பாமல் ஏற்பதும் முக்கியமில்லை. என்னை ஏற்பது மட்டும்தான் முக்கியம். ஒருவனை ஆட்கொள்வதற்கு அது மட்டுமே போதும் அப்படின்னு கிருஷ்ணர் சகாதேவனுக்கு சொல்லி விடை பெற்றார். சகாதேவன் கிருஷ்ணரை கிளம்பினதும் அவரை பார்த்து கொண்டே இருந்தார். சகுனியின் வாழ்க்கை பற்றி நினைத்து பார்த்தீர்களா? இவ்வளோ நாட்கள் சகுனியை பற்றி மிகவும் இழிவாக நினைத்து கொண்டிருந்தோம். ஆனால் தன்னுடைய குடும்பத்திற்காக அவர் செய்த தியாகத்திற்கு பிறகு அவர் அவருடைய வாழ்க்கையை வாழவே இல்லை. அந்த லட்சியத்தை நிறைவேற்றுவதற்காக விடாமுயற்சியுடன் செயல்பட்டு கடைசியில் அந்த லட்சியம் நிறைவேறியதற்கு பிறகுதான் உயிர் துறந்தார். பாண்டவர்களுக்கு பக்க பலமாக கிருஷ்ணர் இருந்ததனால், கிருஷ்ணரை முப்பொழுதும் தன்னுடைய மனதில் நினைத்து கொண்டே இருந்ததால், அது பக்தியா இல்லை என்றாலும் கூட கடவுளை தன்னுடைய மனசுல நினைச்சதுனால கடவுள் சகுனியை தன்னுடைய பக்தனாக ஏற்றுக்கொண்டு அவனுக்கு செய்ய வேண்டிய முதல் மரியாதையும் தக்க சமயத்தில் வந்து செய்தார். சகுனி என்றாலே சண்டை மூட்டி விடுபவன், வஞ்சகம், வன்மை என்று நினைத்து கொண்டிருந்தோம். இதன் மூலமாக நாம் சகுனியிடமிருந்து தெரிந்து கொள்ள வேண்டிய நல்ல விஷயங்களும் இருக்கும். தன்னுடைய லட்சியத்தை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக சகுனி மாதிரி விடாமுயற்சியுடன் இருக்க வேண்டும் என்பது கண்டிப்பாக நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒன்றுதான்.